பிரம்மா சார், நான் அன்னைக்கு முதல் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. எதிர்கட்சியாக ஒரு பேச்சு, ஆளுங்கட்சியானவுடன் அந்தர்பல்டி. திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த காலங்களில் உள்ளாட்சி தேர்தல்களில் நடக்கிற முறைகேடுகளை எல்லாம் பேசினார்கள். தற்போது பின்னடைவு ஜனவரி 5ஆம் தேதியோடு ஒரு 9 + 27 மாவட்டங்கள் 2 முறை வைக்கப்பட்ட தேர்தல் பின்னடைவை சந்தித்திருக்கிறது. மௌனியாக இந்த அரசு பயணிக்கிறது. இதற்கு பின்னால் இருக்கும் திரைமறைவிலான காரணங்கள் என்ன திரு பிரம்மா?
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி உள்ளாட்சி தேர்தல் என்பது 5 ஆண்டுகள் முடிவதற்குள்ளேயே, அவர்களுடைய பதவிக்காலம் முடிவதற்குள்ளேயே தேர்தலை நடத்த வேண்டும் என்பதுதான் சட்டமாக்கப்பட்டுள்ளது. பஞ்சாயத்து ராஜ் சட்டத்திலேயும் 6 மாதத்துக்குள் தேர்தல் முடிந்து பதவியேற்று பதவி பொறுப்பு வகித்து அந்த பதவி காலம் முடிந்த 6 மாதம் தவிர்க்க முடியாத காரணங்களால் நீட்டிக்கப்படலாமே தவிர உள்ளாட்சி அமைப்புகள் தேர்தல் நடந்தால்தான் முழு ஜனநாயகமே நிலைநாட்டப்படும். இன்னைக்கு இந்தியாவில் உள்ள இந்திய நாடு, இந்திய அரசு சொல்லுகின்ற ஒவ்வொரு லட்சியங்களும் வறுமையை ஒழிப்போம், அனைவருக்கும் குடிநீர், இப்படி மத்திய அரசு எது வேண்டுமானாலும் சொல்லலாம். அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய அமைப்பாக ஒவ்வொரு குடிமக்களுக்கும் அந்த திட்டம் போய் சேருவதற்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இதயமாக, ஜனநாயகத்தினுடைய இதய துடிப்பாக இருப்பது உள்ளாட்சி தான். இந்த உள்ளாட்சி 2016 நடக்க வேண்டியது பல்வேறு காரணங்களால் நீதிமன்றத்தில் வழக்குகள் நடைபெற்று அந்த வழக்குகளின் அடிப்படையில் இது 2019 ஆண்டு இந்த தேர்தல் நடைபெற்றது. அதன் பின்னர் கடந்த டிசம்பர் மாதத்துடன் அவர்களுடைய பதவி நிறைவு பெற்றுவிட்டது. ஜனவரியில் தேர்தல் நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் இன்று வரை தேர்தல் நடத்தவில்லை என்பது இது ஜனநாயகத்தினுடைய பின்னடைவாகத்தான் பார்க்க முடியும். ஜனநாயகம் வலுப்பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த உள்ளாட்சி அமைப்புகள் சிறத்தன்மையோடு இருக்க வேண்டும். இந்த உள்ளாட்சி அமைப்புகளில் உள்ளவர்களிடம்தான் இவர்கள் முறையிடப்பட முடியும். உள்ளாட்சி அமைப்பு தேர்தல் நடைபெறவில்லை என்றால் இது மாவட்ட நிர்வாகத்தின் கீழ் அந்த உள்ளாட்சி அமைப்பு சென்றுவிடும். அந்த மாவட்ட நிர்வாகத்தின் கீழ் செல்லுகின்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு அடிப்படை தேவையான குடிநீர், ரோடு மற்றும் குளத்தில் தூர்வாறுதல், அந்த குளத்தில் நீர் சேகரித்தல் போன்ற எந்த பணிகளும் பராமரிப்பு பணிகள் கூட நடக்காது. இதனால் இங்கு தேக்கி வைக்கப்பட வேண்டிய நீர், விவசாயத்துக்கு பயன்படுத்த வேண்டிய நீர் கடலுக்கு சென்று வீணாகிவிடும். இது போன்று ஒரு பின்னடைவை தான் உள்ளாட்சி அமைப்புகள் இல்லாத நிலையில் இந்த ஜனநாயகம் சந்திக்கும். தேர்தலை தள்ளி வைப்பது சட்டப்படி ஏற்புடையதல்ல.
திரு பிரம்மா, ரொம்ப தெளிவாக முதல் கட்ட கருத்தை நீங்கள் சொன்னீர்கள். ரெண்டாவது நான் உங்கள்கிட்ட என்ன கேட்குறேன்னா, இப்பொழுது உள்ளாட்சி என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை திராவிட மாடல், விளிம்பு நிலை மக்களுக்கான உரிமை, மாநில சுயாட்சி, ஏழை எளிய அபலைகளுக்கான சுதந்திரம், இதையெல்லாம் பேசுகிற திராவிட முன்னேற்ற கழகம் பேச்சு ஒன்று சொல்லொன்று என்று அவர்களுடைய சக நண்பர்களாக பல தசாப்தம் பயணிக்கும் இடதுசாரிகளின் இந்த கடும் விமர்சனத்தை பிரம்மாவின் பார்வையில் எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்?
சட்டப்படி தேர்தல் நடத்த வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஜனநாயகம் நிலைக்கப்பட வேண்டும் என்றால் கண்டிப்பாக தேர்தல் நடைபெற வேண்டும். இதில் அரசியலோடு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயத்தில் இது அரசியல் நோக்காகவும் கொண்டு வர முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த ஊரக வளர்ச்சி, ஊரக தேர்தல், ஊரக பஞ்சாயத்து தேர்தல் பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய சின்னத்தில் யாரும் நிற்க மாட்டாங்க, இண்டிவிஜுவல் சின்னத்தில் நிற்பாங்க. வேணா எங்க கட்சி ஜெயிச்சிட்டு அன்னைக்கு ஒரு நாள் வேணா சந்தோஷமா கொண்டாடலாம். ஆனால் இது ஜனநாயகத்தை பாதுகாக்கப்பட வேண்டும், ஜனநாயகம் ஒரு நிலைப்புத்தன்மை வேண்டும், ஜனநாயகம் சிறப்புத்தன்மையோடு இருக்க வேண்டும், சிறத்தன்மையோடு இருக்க வேண்டும் என்றால் உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்பட வேண்டும்.
இப்போ நெல்லையிலிருந்து நீங்கள் பேசுகின்றீர்கள். நாம் நெல்லையை பற்றி நன்கு தெரிந்திருக்கிறோம். குறிப்பாக பஞ்சாயத்து அதிகாரம், பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, அதிக அறிவுஜீவிகளையும் கல்வியாளர்களையும் கொண்ட சவுத் இந்தியன் ஆக்ஸ்போர்ட் என்று சொல்வார்கள். ஒரு மாநில அரசை விட இந்த மாதிரி அதிகார பரிவர்த்தனை நகராட்சிகளுக்கும் பேரூராட்சிகளுக்கும் மாநகராட்சி எல்லாம் உள்ளாட்சி மன்றத்திற்கு கொடுப்பது தானே ஒரு சரியான முறை. இந்த அரசு உங்களின் பார்வையில், நான் அரசியல் கேள்வியாக வைக்கவில்லை என்றாலும் கூட, இதே மாதிரி ஒரு முடக்கமான அதிகார பரிவர்த்தனை என்ன பார்வையில் பொதுக்களத்தில் ஏற்படுத்தும் திரு பிரம்மா?
உண்மையிலேயே உள்ளாட்சி அமைப்புகள் செயல்படவில்லை என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் முடங்கிவிட்டதாகத்தான் பார்க்க முடியும். இந்த ஜனநாயகம் தலைக்க வேண்டும், ஜனநாயகம் சிறத்தன்மை அடைய வேண்டும் என்று சொன்னால் உள்ளாட்சி அமைப்புகள் சிரமமாக நடக்க வேண்டும். நீங்க ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல 200 மீட்டருக்கு யார்கிட்டையுமே அவங்க அனுமதி வாங்காம அந்த பஞ்சாயத்து, கிராம பஞ்சாயத்து தலைவர், உறுப்பினர் 200 மீட்டருக்கு ரோடு சாலைகள் அமைச்சுக்கலாம். அந்த சாலைகள் அமைச்சுக்கலாம் 200 மீட்டருக்கு, அதாவது 0.2 கிலோமீட்டர் அமைச்சுக்கலாம்னு சொன்னா அவங்களுக்கு வந்து நிதி தான் தேவை. அந்த நிதி எங்க இருந்து வருது? மத்திய அரசாலும் மாநில அரசாலும் பஞ்சாயத்துக்கு கொடுக்கப்படுகின்ற நிதியில சாலை மேம்பாட்டு திட்டத்துல அந்த ரோடு போட்டுக்கலாம். அதே சமயத்துல இவங்களுக்கு பஞ்சாயத்துக்கு வரக்கூடிய இதர நிதிகள், தொழில் வரி, நிலவரி, சொத்து வரி இதிலிருந்து கூட எடுத்து அதை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
சொத்து கண்டிப்பாக.
அந்த ரோடு போடுறதுக்கு அவங்க யார்கிட்டையுமே அனுமதி வாங்க வேண்டாம். அப்போ அந்த பணிகள் மக்களுடைய அடிப்படை தேவையை செய்யக்கூடிய நிலையில இருக்க. அப்போ ஒரு நாட்டினுடைய ஜனநாயகம் மக்களுக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியதான் இந்த அரசு சொல்றோம். அப்போ இந்த மக்கள் தேவையை உடனே நிறைவேற்றக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியது இந்த கிராம பஞ்சாயத்து தான். அப்ப அந்த கிராம பஞ்சாயத்து செயல்பட்டால்தான் இந்த நாடு எதிர்பார்க்கின்ற வறுமை ஒழிப்பு திட்டம், வேலையின்மை திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களை அரசு, மத்திய அரசு, மாநில அரசு அறிவித்தாலும் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு, அதை அந்த லட்சியங்களை, அந்த எண்ணங்களை அடைவதற்கு கிராமப்புறத்தில் உள்ள பஞ்சாயத்துகள் செயல்பட்டால் மட்டும்தான் இது சாத்தியமாகும். அதே சமயத்துல இப்போ இந்த தேர்தலை தள்ளி வைக்கிறதுனால லாபமா லாபம் இல்லையா அப்படிங்கிற கணக்குக்கெல்லாம் நான் வரல. ஒரு விஷயம் உண்மை, நீங்க மூன்றாவது அடுக்குன்னு சொல்லக்கூடிய மத்திய அரசு முதலடுக்கு, ரெண்டாவது ஸ்டேட் எலெக்ஷன் சொல்லி, மூணாவது கார்பரேஷன் எலெக்ஷன், பஞ்சாயத்து எலெக்ஷன் சொன்னீங்கன்னா மற்ற எலெக்ஷனுக்கே இதுதான் முதுகெலும்பு. இப்போ கிராமப்புறங்கள்ல மக்கள் நேரடியா தொடர்பு வச்சிருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலர் தான். நீங்க டெல்லியில மீட்டிங் நடக்கும், அங்க போயிருவாரு எம்பி. சென்னையில மீட்டிங் நடக்கும், எம்எல்ஏ அங்க போயிருவாரு. மக்கள் எம்எல்ஏவோ எம்பியோ அடிக்கடி சந்திக்க முடியாது. ஆனால் ஒரு தெருவில், அடுத்த தெருவில், அதுக்கடுத்த தெருவில் தான் கண்டிப்பாக கவுன்சிலர் இருப்பார். அப்ப அந்த கவுன்சிலர் மக்களோடு நெருக்கம் உள்ளவர்கள். அப்போ இவங்கள் தான் அடுத்த நிலைக்கு இந்த அரசினுடைய நிலையை கொண்டு செல்வதற்கு, ஓட் போல் போடுவதற்கு, மக்களை ஓட்டு போட வைப்பதற்கு இவர்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள். அதனால இவர்களுடைய பணிகளை முடக்குவதால் அரசுக்கு எந்த லாபமும் இருக்க முடியாது. அரசு தொடர்ந்து இந்த உள்ளாட்சி அமைப்புகளை நடத்தினால் மட்டும்தான் அடுத்த தேர்தலில் கூட தன்னுடைய நிலையை உயர்த்த முடியும் என்பது மக்களுடைய பொதுவான பார்வையாக இருக்கிறது.
திரு பிரம்மா, இன்னொரு முக்கியமான கேள்வி. 50% பெண்களுக்கான அதிகாரம் இந்த தேர்தல் நடத்தாதால் மட்டுப்படுத்தப்படுகிறதா? இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கைகள் சமூக நீதி. ஆகவே சமூக நீதி அனைவருக்குமான இதை கேட்கிறேன். அனைவருக்குமான அதிகார பரிவர்த்தனையில் அரசு ஜனவரி 5ஆம் தேதி காலாவதியான பின்பும் மௌனியாக தொடர்வதை எப்படி நீங்கள் அவதானிக்கிறீர்கள் திரு பிரம்மா?
இல்ல, இது ஜனநாயகத்துடைய பின்னடைவாக தான் நான் பாக்குறேன்.
ம் ம் ம்
அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நீங்க இப்போ சனாதனத்தை பத்தி பேசுறோம், அதே சமயத்துல சமூக நீதியை பத்தியும் பேசுறோம்.
கரெக்டு.
சமூக நீதி அப்படிங்கிறது ஒரே நாள்ல மலர்ந்து விடாது, ஒரே நாள்ல எல்லாத்துக்கும் கிடைச்சிடாது. இன்னும் கிராமப்புறங்களில் சமூக நீதி தேவைப்படுகிறது.
ம் ம்
நான் என்னோட அனுபவத்திலையும் என்னுடைய பார்வையிலையும் சொல்றேன். இதுல திருநெல்வேலி எவ்வளவு பரவாயில்லைன்னு தான் சொல்றேன். அப்போ நீங்க உடனே எல்லாமே செயல்படுத்திட முடியாது. இப்ப 5 வருஷத்துல நடக்க வேண்டிய தேர்தல் கூட நடக்கவில்லை என்பது வருத்தத்தக்க நிலைதான். இது ஜனநாயகத்தினுடைய பின்னடைவு தான்.
சரி, இந்த நிகழ்ச்சியில நிறைவு கருத்தாக உங்கள்கிட்ட கேட்பது, ஜனநாயகபாடி, அரசியல் அமைப்பு, மூன்றாம் தூண் இதையெல்லாம் தாண்டி மக்களின் மனநிலை எப்படி இருக்கிறது? திரு பிரம்மா.
அது சார், ராஜீவ்காந்தி அவர்களால் பஞ்சாயத்து ராஜ் சட்டம் நிறைவேற்றப்பட்டதனுடைய முழு நோக்கமே உள்ளாட்சி அமைப்புகளுக்கு முழு அதிகாரம் கொடுக்க வேண்டும், உள்ளாட்சி அமைப்புகள் தன்னிச்சையாக செயல்பட வேண்டும், உள்ளாட்சி அமைப்புகளை வலுப்படுத்தினால் மட்டுமே ஜனநாயகம் நிலைக்கும் என்பதை அறிந்து ராஜீவ்காந்தி அவர்களால் கொண்டு வரப்பட்ட பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தில் தனி அதிகாரம் இவர்களுக்கு பிறப்பிக்கப்பட்டு 6 மாதத்துக்கு முன்பாகவே பதவி முடிந்து 6 மாதத்திற்குள் தேர்தலை நடத்த வேண்டும் என்பதையும் அந்த சட்டத்தில் குறிப்பிட்டு இந்த சட்டம் வலுவாக இயற்றப்பட்டு உச்ச நீதிமன்றமும் உள்ளாட்சி அமைப்புகள் பதவிக்காலம் முடிந்த 6 மாதத்திற்குள் தேர்தலை முடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்ட பின்னர் இன்றைய நிலையில் தேர்தல் நடத்தாமல் இருப்பது உள்நோக்கம் கொண்டதா இல்லையா என்பதை விட இந்த மக்களுக்கு கிடைக்கின்ற பணிகள், மக்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் தடுக்கப்படுகிறது என்ற நோக்கில் தான் பார்க்க வேண்டும். மேலும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு என்னென்ன அதிகாரம் உள்ளது, உள்ளாட்சி அமைப்பில் இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள், உள்ளாட்சி அமைப்புக்கு வாக்களிக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளவு உரிமை இருக்கிறது என்பதை கூட இதுவரைக்கும் இருந்த அரசாங்கம் அதை ஊக்கப்படுத்தவில்லை. அதை விழிப்புணர்வை, அந்த உள்ளாட்சி அமைப்பினுடைய அதிகாரத்தை பற்றிய விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் கொண்டு வரவில்லை. இன்றும் மக்களுக்கு உள்ளாட்சி அமைப்பால் எவ்வளவு நன்மை இருக்கிறது, எந்த அளவுக்கு உள்ளாட்சி அமைப்புக்கு அதிகாரம் இருக்கிறது, வாக்களிக்கக்கூடிய நாம் என்னென்ன கேட்டு பெற முடியும் என்ற எந்த விழிப்புணர்வும் முழுமையாக கிடைக்கப்படவில்லை. இதுவரைக்கும் இருந்த எந்த அரசாங்கமும் அதை முழுமையாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கவில்லை என்பதுதான் என்னோட பார்வையில் உள்ளது. மேலும் இந்த தேர்தலை, உள்ளாட்சி அமைப்பு தேர்தலை தள்ளி வைப்பது ஜனநாயகத்தை முடக்குவதாகத்தான் பார்க்கப்படுகிறது.